வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஆறு மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற இரண்டு வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த ஆறு மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜோ ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். ஜாதகத்தில் ராகு திசை பலன் எடுப்பது எப்படி, இதுதான் வீடியோவோட டாபிக். ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை பொதுமக்களில் ராகு திசை ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல ஒரு கருத்தான ஒரு வீடியோவாக இருக்கும். ராகு திசை பலன் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ போட்டது. அதன்படி பார்த்தால் ராகு திசை ஒருத்தருக்கு வருது அப்படின்னு சொன்னாலே அது எப்படி இருக்கும், என்ன மாதிரியா என்னை கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ராகு திசை அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் வந்து எந்த லெவல்ல இருந்தாலும் சரி ஒரு கோபுர உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி வந்து அந்த ராகு திசைக்கு உண்டு. அதே மாதிரி எந்த லெவல் பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி அவரை இழுத்து கொண்டாந்து குடிசைக்கு கொண்டு வர்றதுக்கும் சரி இந்த ராகு திசை வந்து அதற்கு சக்தி உண்டு.
ஏன்னா ராகு திசை அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே பயப்படுறதும் சரி, ஒரு பக்கம் வந்து பயம் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் ராகு திசை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ ராகு திசை உங்களை வாழ்க்கையில வந்து மேலே ஏற்றத்துக்கு கொண்டு போனால் சந்தோஷமா இருக்கும், அதே கீழே தள்ளி விட்டாங்கன்னா ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும். ஸோ ரெண்டும் கலந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராகு திசை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ குடிசைக்கு கொண்டு வர்றதும் சரி, கோபுரத்துக்கு கொண்டு போறதும் சரி. ஏன்னா கோபுர உச்சிக்கு போறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ஒரு சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவலுக்கு போறது, அதே மாதிரி பெரிய லெவல்ல இருந்து கீழே வர்றது அப்படிங்கிறது நிறைய பேர்த்த நீங்க வாழ்க்கையில பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி கோபுர உச்சியில இருந்து குடிசைக்கு வந்தவங்களை போக சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தவங்க கூட இந்த ராகு திசையில வந்து கோடியில புரள ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளா மாறி இருக்காங்க. அதே மாதிரி கோடியில புரண்டுகிட்டு இருந்தவங்க திடீர்னு தெருக்கோடிக்கு வந்த கதையும் உண்டு இந்த ராகு திசையினால. நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ள ஒருத்தர் இந்த ராகு திசையினால தீய பழக்கங்களுக்கு ஆளாகி நிறைய வந்து கெடுதல்கள் எல்லாம் வந்து அனுபவிச்சு ரொம்ப கீழ்மட்ட லெவலுக்கு போனவங்களும் உண்டு ராகு திசையில. சரியா? ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா ராகு திசை ராகு திசை அப்படிங்கிறது நார்மலா என்ன, ஒரு நல்ல பாடுபட்டு நல்லா உழைச்சு அதன் மூலமா வர்ற வருமானம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ராகு திசை நல்லா மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல வழிகளில் உங்களுக்கு போய் உழைக்க வைத்து அதன் மூலமாக லாபங்கள் வந்து பத்து மடங்கா கொடு கொடுத்து உங்களை கோபுர உச்சிக்கு கொண்டு போகும். இதே சப்போஸ் ராகு திசை சரியில்லை உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் தீய பழக்கங்கள் போக சுலபமாக வருமானம், குறுக்கு வழியில எந்தெந்த வகையில வந்து வருமானம் செய்ய முடியும், ஏமாற்றி எப்படி வந்து வருமானம் செய்ய முடியும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து பெயர் புகழ் எல்லாத்தையுமே வந்து இழக்க வச்சு ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு குறுக்கு வழியில கூட்டிட்டு போய் உங்களோட பேரையே வந்து நாஸ்தி பண்ணிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ராகு திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய அங்கம் வகிக்குது ஒருத்தரோட லைஃப்ல. ஸோ இந்த ராகு திசை அப்படிங்கிறத இன்னொரு விஷயம் சொல்லலாம். இளமையில வந்து வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு திசை அப்படின்னே சொல்லலாம். ராகு திசை நல்லபடியாக வந்தா பரவாயில்ல, சரியில்லாம ராகு திசை நடத்திச்சு அப்படின்னு சொன்னால் இளமையில், இளமை அப்படின்னு சொன்னா என்ன, ஒரு பதினைந்து வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள அந்த மாதிரி வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் தீய பழக்கங்களுக்கு ஆளாகுதல், இந்த போதை, ஹெராயின் அந்த மாதிரியான கஞ்சா, ஹெராயின் அந்த மாதிரியான பழக்கங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆளாகிறது, தீய வழிகளில் செல்வது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்குது. ராகுனாலே ஒரு மாயை, ஒரு மாயையான உலகத்தை வந்து உங்களை சிந்திக்க வைக்கும். எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு மனக்கோட்டை கட்டுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பத்து லட்ச ரூபா போட்டால் அப்படியே ஐம்பது லட்ச ரூபாய் அள்ளிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சில மனக்கோட்டைகள், இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாயையான உலகத்தை உங்களுக்கு கண் முன்னாடி வந்து நிறுத்துறது தான் இந்த ராகு திசை. ஸோ இந்த ராகு திசையை ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிப்பது? எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தாலும் ராகு கேது அப்படிங்கிறது வர்றப்போ அதனுடைய பலன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றப்போ ரொம்பவே வந்து சிக்கலாகி அதில் கோட்டை விடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த ராகு திசை பலன் எடுப்பது எப்படி அப்படிங்கிறத பொதுமக்கள் நீங்களாகவும் வந்து தா தாராளமாக வந்து உங்கள் ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டிருப்பவர்களும் சரி, நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் இதை வச்சு நீங்கள் பலனும் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு என்பவர் எந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ராகு என்பவர் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து ராசிகள்ல ராகு உட்கார்ந்து திசை நடத்தினால் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலும் அதுல சில கண்டிஷன்ஸ் உண்டு. அந்த அஞ்சு ராசியில உட்கார்ந்தா மட்டும் பத்தாது, அதுல ஒரு சில கண்டிஷன்ஸ் உண்டு. அந்த கண்டிஷன்ஸை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதே மாதிரி ராகு கேது ராகு வந்து இந்த இடத்துல உட்காராம வேற இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, இல்லை இதே இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, அந்த ராசி அதிபதி இந்த ராசி அதிபதி வந்து ஒரு ஆட்சியை உச்சமா பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ராகுவுக்கு இன்னும் பலம். ஏன்னா ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது. ஸோ அதன்படி பார்த்தால் ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லாதனால உட்கார்ந்து இருக்கிற இடத்துல எந் ஜாதகத்தில் எந்த கட்டத்துல உட்கார்ந்துருக்கோ அந்த கட்டத்திற்குரிய ஆதிபத்தியத்தை எடுத்து வேலை பார்க்கும். அப்படிங்கும்போது உதாரணத்திற்கு ராகு மேசத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் மேசத்திலே இருந்தாலும் சரி, விருச்சிகத்துல இருந்தாலும் சரி, இல்ல மகரத்துல இருந்தாலும் சரி, ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் அந்த ராகு திசை உண்மையில் அருமையாக இருக்கும். அதே மாதிரி சப்போஸ் அந்த இடத்துல இல்ல, அந்த ஐந்து ராசிகள்ல மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்துல இல்ல, வேற எங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா உங்கள் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் ராகு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ராகு திசை அருமையாக போகும். சரியா? சோ லக்னத்திற்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றுங்கிற உபஜய ஸ்தானங்கள் இந்த இடத்துல எல்லாம் வந்து இருந்ததுன்னா நல்லா இருக்கும். சரி, இந்த இடத்துலயுமே இல்லை, நீங்க சொன்ன மாதிரி மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்துலயும் இல்லை, மூணு, ஆறு, பத்து, பதினொன்னுலயும் இல்லை.
வேற இடத்துல உட்கார்ந்துருக்குது. அப்போ வந்து நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குஜாதி ஐவர்கள்னா யார் யார் அப்படின்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஐந்து பேரும் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குஜாதி ஐவர்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமாகி அதனுடைய சாரம் இந்த ராகு பெருமையானால் கண்டிப்பாக இந்த ராகு திசை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகுங்கிறவர் ஏற்கனவே இயற்கை வக்கர கிரகம் அது. சோ அந்த வக்கர கிரகம் வக்கரம் பெற்ற குஜாதி ஐவர்களில் யாராவது ஒருத்தர் மேல சாரம் வாங்குச்சுன்னா கண்டிப்பாக அந்த ராகு திசை உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். போக இதெல்லாம் தவிர்த்து இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, மேசம், ரிஷபம், கண், கடகம், கன்னி, மகரத்திலையும் உட்காரல, மூணு ஆறு பத்து பதினொன்னுலையும் உட்காரல, குஜாதி ஐவர்கள்ட யாரையுமே வந்து வக்கரமும் ஆகலை, ஸோ அதனால அவங்க சாரமும் வாங்கலை அப்படின்னு சொன்னா அதுக்கடுத்து வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்டு. ராகு புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறது. புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன? சூரியனுடைய நட்சத்திரங்களில் ஒன்று மற்றும் நான்காம் பாதங்கள், குருவனுடைய நட்சத்திரங்கள்ல இரண்டு மற்றும் நான்காம் பாதம், சந்திரனுடைய நட்சத்திரங்கள்ல இரண்டாம் பாதம், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்ல மூன்றாம் பாதம், ராகுவினுடைய சுய நட்சத்திரத்துல வந்து நான்காம் பாதம், சனியனுடைய நட்சத்திரங்களில் இரண்டாம் பாதம். இதுல புதன், கேது, செவ்வாய் வராது. இந்த மூணுக்குமே வந்து புஷ்கர நவாம்சம் கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்போ ராகுங்கிறவர் உங்க ஜாதகத்துல உட்கார்ந்து புஷ்கர நவாம்சம் ஏறி இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த ராகு திசை உறுதியாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ இந்த மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல உட்காரும் பொழுது இன்னும் சில விஷயங்கள் கண்டிஷன்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த கண்டிஷன்ஸ் என்ன? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். குஜாதி ஐவர்கள்ல வந்து உங்களுக்கு வக்கரமான கிரகத்தை எதுவோ அதனுடைய சாரம் பெற்றதுன்னா நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேசத்துலையும் சிம்மத்திலையும் வந்து மேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு உட்கார்ந்தா அஸ்வினி நட்சத்திரத்துல ஏறுறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ கேதுங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி. அப்ப அந்த ராகுங்கிறவர் வக்கரகரமான கேது மேல ஏறினா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக அது கிடையாது. அது இயற்கை வக்கர கிரகம் கேதுங்கிறது. ஸோ ராகு வந்து கேது மேல ஏறுறதோ இல்லை கேது வந்து ராகு மேல ஏறுறதோ வந்து நீங்க கணக்கில் எடுத்துக்கொள்ள கூடாது. ஸோ எப்பவுமே வந்து ராகு வந்து கேதுவனுடைய சாரத்தில் இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து அந்த அளவுக்கு கிட்டாது அந்த ராகு திசையில். போக ராகுங்கிறவர் சூரியனுடைய நட்சத்திரங்களையும் சரி சந்திரனுடைய நட்சத்திரம் சரி சாரமாக ஏறக்கூடாது, புஷ்கர நவாம்சம் தவிர.
புஷ்கர நவாம்சம் தவிர சூரியனுடைய நட்சத்திரங்கள் சந்திரனுடைய நட்சத்திரங்களில் ராகு ஏறக்கூடாது. ஏறி இருந்தார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த திசை உங்களுக்கு அந்த அளவுக்கு பலனை கொடுக்காது, தீய பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த ராகு கேதுக்கள் தான். அப்படிங்கிறப்போ இது ஒரு பரம எதிரி மாதிரி அவங்களுக்கு, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பரம எதிரி மாதிரி. அதனாலதான் பாத்தீங்கன்னா ராகு திசையில கடைசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னா ராகு திசையில கடைசி மூன்று புத்திகள் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூன்று புத்திகள் தான் வரும். இந்த மூன்று புத்திகளுமே வந்து ராகு திசைக்கு வந்து ராகுவிற்கு வந்து பாத்தீங்கன்னா பரம எதிரிகள். அப்படிங்கும்போது கொடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு அந்த மூன்று திசை மூன்று புத்திகள்ல வந்து உங்களுக்கு கிளியரா கை வச்சிரும். ஓகே, ஒரு சில பேருக்கு ஜாதகம்ல வந்து ஆக்சுவலா வந்து அந்த மூணு புத்திகளுமே கூட வந்து அந்த அளவுக்கு பாதிக்காம சூப்பரா கொண்டு போகும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய குரு திசை அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதனால வந்து அந்த கடைசி மூன்று புத்திகள்ல உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் செய்யாம கிளியரா கொண்டு போயிடும். சப்போஸ் குரு பாதிக்கப்பட்டிருந்தாரு, அடுத்த வர்ற திசை குரு திசை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்று புத்திகள்ல ராகு தன்னோட வேலையை காமித்து விடும். ஸோ அதனால ராகு என்பவர் சூரியன் மற்றும் சந்திரன் நட்சத்திரங்களில் புஷ்கரநாமம்சம் பாதத்தை தவிர மற்ற பாதங்களில் ஏறக்கூடாது. அதே மாதிரி ராகு கேதுவனுடைய சாரமும் பெறக்கூடாது. போக ராகு என்பவர் பாதக ஸ்தானத்தில் அமரக்கூடாது அல்லது பாதகாதிபதியினுடைய சாரம் பெறக்கூடாது. இந்த ஒரு கண்டிஷன். ஸோ இந்த கண்டிஷன் எல்லாமே வந்து ராகு வந்து ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே மீறி உங்களுக்கு பலனை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ராகு வந்து நல்ல விதமாக இருந்தது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னா நீங்க நினைச்சே பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு சம்பந்தமே இருக்காது, உங்களுக்கும் வெளிநாட்டுக்குமே சம்பந்தமே இருக்காது. ஆனால் உங்களுக்கு வெளிநாட்டு கரன்சி என் எப்படியாவது ஏதோ ஒரு வகையில வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணி விட்டுரும். வெளிநாட்டு கரன்சியை நீங்க பார்த்தே தருவீங்க. ராகு திசை நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால். இதே ராகு திசை கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத எல்லா விஷயமும் நடக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அழிவதற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். சரி, இந்த ராகு திசை சப்போஸ் நல்லா இல்லை அல்லது நல்லா இருக்கு, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைன்னாலும் சரி, ரெண்டு விஷயங்களுக்கும் நம்ம என்ன செய்யலாம்? சப்போஸ் ராகு திசை சரியில்லை அப்படின்னா அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஜா ஜோதிடர்கிட்ட போகும்போது அவர் பரிகாரமா சொல்றது, நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இத்தனை வாரங்கள் போங்க அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? என்னோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொன்னால் கலர் தெரப்பி. ஸோ நிறங்களை வைத்துக்கொண்டு உங்களுக்கு தீர்வுகள் வழங்குதல் தான் என்னோட method of astrology, method of consultation, method of practice கூட. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது சப்போஸ் உங்களுக்கு ராகு திசை உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்த விதத்தின்படி உங்களுக்கு ராகு திசை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரீங்களா, கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ளூ கலரை வந்து டோட்டலாக தவிர்க்கலாம். ப்ளூங்கிறது வந்து டார்க் ப்ளூவா லைட் ப்ளூவா அப்படின்னு சொல்கிற டவுட் வர வர வேண்டாம். ப்ளூனாலே எல்லாமே ப்ளூ தான், லைட்டாக இருந்தாலும் சரி டார்க்காக இருந்தாலும் சரி ப்ளூ கலர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணீங்கன்னாலே வந்து தாராளமாக வந்து நீங்கள் நீங்கள் அதுலேருந்து மீளலாம். அதே மாதிரியே ராகுவிற்கு சம்பந்தப்பட்ட இந்த ஷேர் மார்க்கெட், சூதாட்டம், ஆன்லைன் ஆன்லைன் சூதாட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் ஈடுபட்டுக்க வேண்டாம். ஸோ அதிலெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை அந்த பக்கம் திசை திருப்பி கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ராகுவினுடைய நம்பரான நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் அப்படின்னா என்ன, நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி, இந்த மாதிரி தேதிகளில் வந்து உங்களுடைய புதிய துவக்கங்களை எதுவுமே செய்ய வேண்டாம். எந்த ஒரு செயலையும் புதுசாக தொடங்குறீங்கன்னா அந்த மாதிரியான டேட்ல வந்து நீங்க தொடங்க வேண்டாம். அதே மாதிரி நீங்க தொழிலாளர்களுக்கு வந்து ஆக்சுவலாக நீங்க சம்பளம் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் வார சம்பளம் போடுவாங்க சில பேர், சனிக்கிழமை ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராகுவோட டைம் எப்போ அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை ஈவினிங் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலையில், இதுதான் வந்து ராகுவோட டைம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு புது முயற்சியும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிறதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டாம். ஸோ ராகு திசைக்கும் உங்களோட ஜாதகத்தில் உள்ள ராகு திசை, சப்போஸ் உங்களுக்கு ராகு திசை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ராகு திசை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஸ்கிரீனுக்கு தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணலாம். ரொம்ப மினிமல் கன்சல்டேஷன் ஃபீஸ் தான். ஸோ அது மட்டும் தான் வாங்கப்படும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ ராகு திசை அப்படிங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாற்பது வயதுல ராகு திசை வந்து அதுவும் நல்ல நிலைமையில ராகு இருந்ததுன்னா சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு வாழ்க்கையில தேவைப்படுற, ஏன் உங்களோட வாழ்நாள் முழுக்க தேவைப்படுற எல்லா விஷயங்களையும் வந்து அந்த திசையிலேயே வந்து கொடுத்துட்டு போயிடும். சரியா? ஸோ யார் யாருக்கு ராகு திசை நடக்கவிருக்கிறதோ அவங்க எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக நடந்து ராகு திசையை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.